போகும்போது முதல்ல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா உங்க வீட்டுல இருந்து வெள்ளம் வாங்கிட்டு போங்க வெள்ளமும் பச்சரிசியும் கண்டிப்பாக உங்க குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு போங்க கொண்டு போய் அங்க குலதெய்வம் கோயில் பாதத்துல வச்சு வழிபாடு உங்க முறைப்படி நீங்க வழிபாடு செஞ்சு தேங்காய் வளப்பல உடைச்சிட்டு அந்த வெள்ளத்தை சுக்குநூறா இடிச்சு முடியும் உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்கு அப்படின்னா சக்கர பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு படைங்க இல்ல மேடம் நாங்க தனியாதான் தான் போயிட்டு வரோம் இருக்கிற மாடர்ன் சொசைட்டில எங்கனால எல்லா அங்காளி பொங்கல் எல்லாம் போக முடியல இதுக்கு ஏதாவது ஒரு எப்படி சொல்லுங்கள் அப்படின்னா உடனே அந்த வெள்ளத்தையும் வாங்கி கொண்டு வந்து ஒரு பகுதி இடித்து அந்த குலதெய்வம் செவரை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல தூவி விட்டுவாங்க பாதி வெள்ளத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு உங்களுடைய சாப்பாட்டில் அதை கலந்து அன்னைக்கு ஒரு நைவேதியம் உங்கள் வீட்டில் குலதெய்வ படம் வச்சுருப்பீங்களா அதை வச்சு ஒரு நைவேதியமோ வழிபாடோ பண்ணிவிட்டு நீங்கள் அதை சாப்பிட ஆரம்பிங்க இது ஒரு மெத்தடு இன்னொன்று நான் இப்போ சொல்கிறது கண்கூடான பலனை தரக்கூடிய ஒரு விஷயம் இழுப்ப எண்ணெய் உங்க குலதெய்வத்தை வசியம் பண்ணுனா ஒரே ஒரு